கார்த்திக் தீபா கல்யாணத்திற்கான ஏற்பாடுகள் ஒவ்வொன்றாக நடக்க ஆனந்த் கல்யாண பத்திரிகை ரெடியாகிவிட்டதாக சொல்லிக் கொண்டு வந்து கொடுக்க அபிராமி அதை பார்த்து சந்தோஷப்படுகிறாள். இந்த பத்திரிகையை பார்த்த தீபா மிகவும் சந்தோஷப்படுகிறாள். இதையடுத்து அபிராமி கோவிலுக்கு வர ரம்யா அவரை பின்தொடர்ந்து வருகிறாள். அபிராமி பெண் சித்தரை சந்தித்து தாலியை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிவிட்டாள். கல்யாணம் நல்லபடியா நடந்துவிடுமே என்ற பயத்தில் இதை எப்படியாவது தடுக்க வேண்டும் என முடிவெடுக்கிறாள். இதையடுத்து இன்றைக்கு என்ன நடக்கப் போகிறது என்று பார்க்கலாம். இன்றைய எபிசோடில் அபிராமியை பின்தொடர்ந்து வந்த ரம்யா அபிராமி அசந்த நேரமாக பார்த்து அபிராமியின் பேக்கை திருடிவிடுகிறாள். என் மருமகளுக்காக ஆசை ஆசையா பார்த்து வைத்திருந்த தாலி அது என்று அபிராமி அழுது கொண்டு இருக்க, அங்கு வரும் கார்த்திகிடம் தாலி காணாமல் போன விஷயத்தை சொல்லி எப்படியாவது கண்டுபிடித்துக் கொடு என்று சொல்கிறாள். அடுத்து கார்த்திக் கோவிலுக்கு வர அங்கு ரம்யா இருக்க இவனுக்கு ரம்யா மீது சந்தேகம் வருகிறது. உடனே ஒரு திட்டத்தை போடின் கார்த்திக் ரம்யாவிடம், நீங்க எங்கேயும் போகாமல் அம்மாவோட இருங்க, அவங்க ரொம்ப பயந்து போய் இருக்காங்க, நான் போய் கண்டுபிடித்து கொண்டு வரேன் என்று சொல்ல ரம்யா எப்படி கண்டுபிடிக்க போறீங்க என்று கேட்கிறாள். உடனே கார்த்திக் அந்த பேக்கில் தாலி மட்டுமில்ல அம்மாவோட போனும் இருக்கு, போலீஸில் சொல்லி மொபைல் நம்பரை ட்ரேஸ் செய்து கண்டுபிடித்து விடுவேன் என்று சொல்ல ரம்யா அதிர்ச்சி அடைகிறாள். கார்த்திக் கிளம்பி போனதும் அபிராமியிடம் தண்ணீர் வாங்கிட்டு வருவதாக சொல்லி வேக வேகமாக வந்து அந்த பையை அபிராமியிடம் கொடுக்கிறாள். வெளியில் 4 ரவுடிகள் இந்த பேக்கை வைத்திருந்தார்கள். அவர்களிடம் எப்படியோ பேசி வாங்கிவிட்டேன் என்று சொல்லி அபிராமியிடம் பையை கொடுக்கிறாள். இதையடுத்து அபிராமி கார்த்திக்கிற்கு ஃபோன் செய்து பை கிடைத்துவிட்ட விஷயத்தை சொல்ல கார்த்திக் நம்ம போட்ட பிளான் ஒர்க் அவுட் ஆகிவிட்டது என்று சந்தோஷப்படுகிறான். ரம்யா வீட்டிற்கு வந்ததும் மாப்பிள்ளை ரமேஷ் நாம் எங்கே ஹனிமூன் போலாம் என்று பேச ரம்யா கடுப்பாக்குகிறான். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறிய கார்த்திகை தீபம் சீரியலை உங்கள் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.